அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பாட்டுக்கிற பூமி பார்த்தீங்கன்னா 75 சென்ட் உள்ள ஒரு அருமையான பூமி தான் பாட்டுக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to Dindigul new bypass road மேலேயே வந்து இந்த பூமி வந்து கிடச்சிருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவாங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்குவாங்க. இந்த 75 சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோடு, இந்த ரவுண்டான இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரவுண்டான மேலேயே வந்து ஒரு சைடு வந்து கிடச்சிரும். இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கட் ரோடு ஃபேஸ் கிடச்சிரும். ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கார்னர் சைட்டாக வந்து இந்த பூமி வந்து கிடச்சிருக்கு. பைபாஸ்லேருந்தும் வந்துக்கலாம், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கட் ரோடு. ஸோ கட் ரோட்லேருந்தும் வந்து வந்துக்கலாம். அந்த கட் ரோடு எங்கே போய் ஜாயிண்ட் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to Udumalai ரோட்டில், பழைய ரோட்டில் வந்து ஜாயிண்ட் ஆயிரும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர் வந்து ஜாயிண்ட் ஆயிரும். ஃபென்சிங்கோடு வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைனாக தெரியும், இந்த லேண்டு தான் அது. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து கட் ரோடுங்க. கட் ரோடை ஒட்டியே வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டியாக வந்து உங்களுக்கு இந்த பைபாஸ் ரோட்டு மேலேயே வந்து கிடச்சிரும். இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு சென்டோட விலை வந்து 6 லட்சம் ரூபா வந்து சொல்கிறாருங்க. 6 லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். ஸ்க்ரீனில் வந்து என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருங்க, அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேக்கரி வைக்கிறக்கோ இல்லை ஹோட்டல் வைக்கிறக்கோ இல்லை மல்டிபிளாக நீங்கள் எது வச்சாலுமே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நல்லா சக்ஸஸ் ஆகக்கூடிய இடம் தான். உங்களுக்கு வீடியோ வந்து காமிச்சிட்டு பாருங்க. ஸ்டார்டிங் டு எண்டு வரைக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிராஃபிக் இருக்கக்கூடிய ஏரியாவில் தான். இதுவும் பைபாஸ் எல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா நல்ல மூவில் வந்து போயிட்டுருக்குங்க. அந்த மாதிரி மெயின் ரோடு மேலே ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கட் ரோடு மேலேயும் வந்து கிடச்சிருக்கு. ஸோ நம்மளுக்கு ஒரு ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு லேண்டை வந்து தொலாவிட்டு இருந்தோம்னா இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். ஏன்னா நம்மளுக்கு வந்து கார்னர் சைட்டில் வந்து ஒரு பைபாஸ் மேலே கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. பொள்ளாச்சிலேருந்து வந்தோம்னா நம்ம அதிகபட்சம் ஒரு கால் மணி நேரத்தில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். அந்த மாதிரி பொள்ளாச்சி நியர்பையாக வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த லேண்டை வந்து நீங்கள் எந்த காரணம் கொண்டும் மிஸ் பண்ண வேண்டாங்க.